அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவலில் இது ஒரு அடுத்த அப்டேட். டெல்லி குண்டுவெடிப்பு நிகழ்வுகள் நடந்த முக்கியமான ஒரு புலன் விசாரணைக்கான ஒரு தகவல்னு கூட எடுத்துக்கலாம். இல்லை ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்கு. இந்த தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட 4லிருந்து 5 மருத்துவர்கள் தான் ரொம்ப முக்கியமாக செயல்பட்டிருக்காங்க. இதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணாங்க, எந்த அளவுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையெல்லாம் எடுத்தாங்க, அதையெல்லாம் தாண்டி எப்படி நிகழ்ந்தது, இதுக்கு பின்புலம்லாம் யாரெல்லாம் இருக்குவாங்க, இதுவரை நடந்த விசாரணைகளை கண்டுபிடிக்கப்பட்ட தகவல் யார்? டாக்டர் உமர் முகமது அவர் தான் அந்த சம்பவ இடத்துல i20 காரில் பிளாஸ்ட் ஆகும்போது அதிலே இருந்து இறந்தார். அதாவது இது ஒரு வகையான தற்கொலைப்படை தாக்குதல் அப்படின்னு மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன நிகழ்ந்தது, ஒரு முழுமையான விசாரணை அந்த வீடியோ பதிவில் பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நேற்று மாலை நம்ம இந்திய நேரப்படி ஒரு 6:15 இருக்கும். மாலை நேரத்தில் 6:15 போர்ட் 1, டெல்லி போர்ட் 1 பகுதியில் i20 காரில் பின்னாடி டிக்கியில் ஒரு அமோனியம் நைட்ரேட் ப்ளஸ் அதோட ஒரு சில பெட்ரோல் எரிபொருட்கள், அப்புறம் அதோட அதாவது வெடிமருந்துகள்லாம் சேர்த்து ஒரே சமயத்தில் வெடிக்க வைத்திருக்காங்க. இது வெளியிலேருந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. உள்ளுக்குள்ளேயே அந்த i20 கார்லேயே ஒரு நபர் இருந்திருக்கிறார். அந்த நபர் பேர் வந்து டாக்டர் உமர் முகமது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவரை முதல் கட்ட விசாரணையில் தெரிந்து வந்திருக்கிறது. அவர் யாருன்ட்டு உங்களுக்கு பக்கத்தில் இந்த வீடியோ பதிவு என்ன போடுறோம் பாருங்கள். அந்த வீடியோ பதிவில் அந்த டெல்லி போர்ட் அந்த வரதுக்கு முன்பு அவன் வந்து கிளம்பி வந்தான் இல்லையா, அதற்கான பதிவுகள் வந்து பெரிய அளவுக்கு வந்திருக்கிறது. 6:15 நிகழ்ந்தது. 6:30லேருந்து 6:35க்குள்ளார உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்தார். அங்கே போயிட்டு எல்லாமே பார்வையிட்டுட்டு இதுக்கான முழு விசாரணை உத்தரவிடப்பட்டிருக்கிறது. எந்த மூலையில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, இதுக்கான முழு உண்மை மக்கள் முன்பு நாங்கள் எடுத்து வைக்க போகிறோம். நிச்சயமாக நாங்கள் யாராக இருந்தாலும் விட மாட்டோம் அப்படின்னு ஒரு கடுமையான எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பதிவுமே கூட கிடைத்திருக்கிறது. அது கரெக்டாக ஒரு பேட்டி ஒன்று இந்த பக்கம் எடுக்கும்போது அந்த பக்கம் பிளாஸ்ட் ஆகிற பதிவுமே, அதுக்கப்புறம் அந்த மக்கள் ஓடி போகிற பதிவுமே கிடைச்சிது. ஸோ உள்துறை அமைச்சகம் சார்பாக பேசும்போது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டாங்க. இது i20 car தான் வந்து இது முழுக்க பயன்படுத்தியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ இந்த i20 காரோட டீட்டெயில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பல ஓனருக்கு வந்து கைமாறி இருக்குது. 2014 இந்த கார் வாங்கியிருக்காங்க. வாங்கின நபர் வந்து சல்மான் அப்படின்றவர் வாங்கியிருக்கிறார். சல்மான் வந்து தேவேந்திரா அப்படின்ற நபருக்கு வித்திருக்கிறார். தேவேந்திரா வந்து சோனு அப்படின்றவருக்கு வித்திருக்கிறார். சோனு வந்து தாரிக் அப்படின்றவருக்கு வித்திருக்கிறார். தாரிக் அப்படின்னா இப்போ நேற்று வந்து ஒரு 4 பேருக்கு மேலே கைது பண்ணாங்க. அதாவது டெல்லியில் 6:15க்கு குண்டுவெடிப்பு நிகழ்வு நடக்குது. ஆனால் காலையில் ஒரு 10 மணிக்கு வந்து 10 மணிக்கு ஒரு கைது, ஒரு 12 மணிக்கு ஒரு கைது, 2 பேர்த்த வந்து கைது பண்ணுறாங்க. அந்த கைதுக்கும் இந்த குண்டுவெடிப்பு நிகழ்வுக்கும் பெரிய அளவுக்கு லிங்க் இருக்கான்னா மிகப்பெரிய அளவுக்கான லிங்க் இருக்குது. நான் 1 2 3ன்னு போடுறேன் பாருங்கள். 1ன்னு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, டாக்டர் மொய்தீன். இவன் வந்து MBBS படித்தவங்க, நான் தொடர்ந்து 2 பதிவில் நான் சொல்லியிருக்கேன். ஆமணுக்கு எண்ணெயிலிருந்து அந்த விஷத்தை எடுத்து பரப்ப ட்ரை பண்ணால் அவனை ஃபஸ்ட்டு கைது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இரண்டாவது கைது பண்ணால் டாக்டர் அதில். டாக்டர் அதில் நான் 2 நம்பர் போட்டிருக்கேன் பாருங்கள். இவர் யாருன்னா ஸ்ரீநகரில் மருத்துவராக வேலை செய்கிறாரு, அங்கே இருக்கிறாரு. அப்போ இவனை கைது பண்ணி இவங்ககிட்ட 360 கிலோ வெடி மருந்தை வந்து அவங்ககிட்ட இருந்து எடுக்கிறாங்க. அப்புறம் AK-47 துப்பாக்கி 3ன்னு போட்டிருக்கேன் பாருங்கள். டாக்டர் முசமில். டாக்டர் முசமில் கைது பண்ணும்போது தான் இந்த விசாரணையுடைய தீவிர தன்மையை உணர்றாங்க. அவன் தான் வெடிமருந்து அவங்ககிட்ட இருந்தும் ஒரு 360 கிலோ பக்கம் வருது. ஆக்சுவலாக i20 car இவங்ககிட்ட தான் இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. டாக்டர் அதில் இருக்காங்கல்ல, அதில் அவனை கைது பண்ணும்போது அவன் என்ன பண்ணியிருக்கான், முசமில் இவங்ககிட்ட வந்து காரை கொடுத்துருக்கான். இந்த முசமில் என்ன பண்ணியிருக்கான், இந்த வெடிமருந்து நிரம்பிய காரை தூக்கி டாக்டர் உமர் முகமது கொடுத்துருக்கான். ஸோ அந்த டைமிங் கேப் நம்ம புரிஞ்சுக்கலாம். காலைல ஒரு 10-11 மணி கைது பண்ணுறாங்க. அடுத்து கைது முசமில் கைது வந்து ஒரு 12லேருந்து ஒரு 2 மணி இருக்கும். 2 மணி கிடைச்ச உடனே இவங்ககிட்ட இருக்கிற தகவல் எல்லாம் அவசர அவசரமாக விசாரிக்கிறதுக்குள்ளார டாக்டர் முகமது உமர் முகமது இருக்கான் இல்லையா, இவன் தான் காரை ஓட்டிட்டு வந்தவன் சொல்கிறாங்க இப்போதைக்கு. இவனை நெருங்கிடுவாங்க, அதாவது அடுத்து நம்ம கிட்ட தான் வராங்கன்றதை அவன் தெரிஞ்சுக்கிட்டான். 2 பேர் கைது பண்ணுறாங்க. அந்த மூன்றாவது நபர் நம்ம கிட்ட வந்துடுவான், அங்கே நெருங்கிடுவாங்கன்ற அடிப்படையில் அவனே செல்ஃபாக எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்கன்ற ஆங்கிள் தான் இப்போ கோணத்தில் விசாரிக்கிறாங்க. ஸோ டெல்லி போலீஸும் சரி, சுற்று வட்டாரமாக ஹரியானா மீதி எல்லா இடத்துலையும் ஹை அலர்ட் பண்ணி அடுத்தடுத்த சம்பவம் கரெக்டாக தான் எக்ஸிக்யூட் பண்ணாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் அவன் தன்னையே ஒரு தற்கொலைப்படையாக மாறிக்கிட்டது தான் என்னுடைய மிகப்பெரிய ஒரு விளைவாக பார்க்குறாங்க. அது இல்லாமல் இன்னொரு ஆங்கிள்லையும் பார்க்குறாங்க. இந்த கார் வந்து கடைசி நபராக வித்தவன் பேர் வந்து அமீர் ராசித். அமீர் ராசித்துக்கும் இதுக்கும் வந்து பெரிய தொடர்பு இருக்குது. மொத்தம் ஒரு 6 ஓனர் இருக்குது. இந்த 6 ஓனரில் கடைசி 3 ஓனர் எல்லாமே இந்த தொடர்புக்கு ரொம்ப நெருங்கிய தொடர்பில் இருக்காங்க. இப்போ டெல்லியில் அவன் வந்து பிளம்பர் வேலை பார்த்துட்டு இருக்கானோ, அந்த பிளம்பர் வேலையில் பார்த்தவனுக்கும் இவனுக்கும் பெரிய தொடர்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து அடுத்த கோணத்தில் வந்து விசாரிக்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு அந்த இறந்த இடத்துல இருக்கக்கூடிய சிதறிய பாகங்கள்லாம் எடுத்திருக்காங்க. இது வரைக்கும் 9 பேர் பக்கம் இறந்து போயிருக்காங்க. 23 பேர் பக்கம் படுகாயம் அடைந்திருக்காங்க. அது மேபி ஒருத்தர் 2 பேர் வந்து சீரியஸ் கண்டிஷனில் இருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ குறிப்பாக உயர் பாதுகாப்பு நிறைந்த பகுதியில் உள்ள நுழைந்து இப்படி ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. இது வந்து கோட்டை விட்டுட்டாங்க, இது வந்து இன்னும் கொஞ்சம் தடுத்துருக்கணும் அப்படின்ற இன்னொரு ஆங்கிளில் கூட இப்போ எதிர்கட்சிகள்லாம் வந்து நிறைய விமர்சனம் வைக்கிறாங்க. ஆக்சுவலாக பாருங்கள், இந்த ஒரு இன்சிடென்ட் மட்டும் இல்லை, இந்த இன்சிடென்ட்டோட க்ளூ எங்கே தெரியுமா கிடைச்சது உங்களுக்கு? நான் இதை ஒரு சார்ட்டை வந்து பெருசாக நான் காட்ட விரும்புகிறேன். இது சமீபத்தில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் கிடைச்சது. நீங்கள் 8ன்னு இருக்குது பாருங்கள், 8லேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தொடர் வந்து கரெக்டாக கிளாரிட்டியாக புரிய வைக்க முடியாதனால ஃபஸ்ட்டு பஞ்சாப் போலீஸ் வந்து பஸ் பாபர் கல்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெரர் மாடல் 2 பேர்த்த வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அது வந்து அக்டோபர் 9ஆம் தேதி. அவங்ககிட்ட இருக்கிற குழு வச்சு தான் அக்டோபர் 15ஆம் தேதி பஞ்சாப் போலீஸ் வந்து இந்த கிராஸ் பார்டர் ஆர்கனைசேஷன், அதாவது எல்லை பகுதிக்குள்ளார, பாகிஸ்தான் நம்ம எல்லை பகுதிக்குள்ளார அந்த நார்கோட்டிக்ஸ் போதை மருந்துகளை ஸ்மக்லிங் பண்ணுறவங்கள அப்புறம் லிங்கோட சேர்ந்து ஒரு 3 பேர் பக்கம் கைது பண்ணுறாங்க. அவங்ககிட்ட 10 பிஸ்டல் 500 கிராம் ஓபியம் வந்து கைது பண்ணுறாங்க. இது வந்து நடந்தது அக்டோபர் 15. அப்படியே அக்டோபர் 17ஆம் தேதி அப்புறம் ஏபி, அதாவது ஆந்திர பிரதேஷ் போலீஸ் வந்து ஒரு 2 பேர்த்த வந்து கைது பண்ணுறாங்க. ஃப்ரம் யூபிலேருந்து வந்தவங்க, உத்தரப்பிரதேசில் வந்தவங்களாக. இவங்க யாருன்னா மகாராஷ்டிரா ஃபார் டெரர் லிங்க்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த லிங்க் இங்கே அடிக்குது. அதாவது நம்பர் 6 நான் சொல்கிறேன் நான். அடுத்து நம்பர் 5 பாருங்க. இது வந்து அக்டோபர் 24ஆம் தேதி நடந்தது. ISIS module busted 2 suspect terrorist ஃபயாதின்னு சொல்லிட்டு குறிப்பாக ட்ரைனிங் கொடுத்தவங்க. ISIS மாடலில் ட்ரைனிங் வந்துட்டு டெல்லியில் தாக்குதல் நடத்த முற்படுறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்பு ஒரு லிங்க் மூலியமாக கைது பண்ணுறாங்க அக்டோபர் 24. அக்டோபர் 28 மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ATS வந்து பூனே டெக்னிக் அல்கொய்தா லிங்க் இருக்கக்கூடிய நபரை வந்து கைது பண்ணி UAPL வந்து சட்டத்தின் கீழே கைது பண்ணுறாங்க. நம்பர் 4. இது எல்லாமே லிங்க்கில் வருதான். நம்பர் 3, இது ஒன்று ஒன்று மிஸ் பண்ணியிருந்தாங்கன்னா பெரிய சம்பவம் நிகழ்ந்திருக்கும். அடுத்து நம்பர் 3 பார்த்தீங்கன்னா தெஹ்ரிகே தாலிபான்கள் லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து ராஜஸ்தானில் வந்து கைது பண்ணுறாங்க. 4 அதர் வந்து டீடைன்ட் பண்ணியிருக்காங்க. எப்போ? நவம்பர் 7ஆம் தேதி. அடுத்து இப்போ நவம்பர் 9ஆம் தேதி 2ன்னு இருக்காது பாருங்க. 3 ISIS தீவிரவாதிகள் குஜராத்தில் வந்து பிளான் பண்ணுறதுக்காக அட்டாக் பண்ணுறாங்க. இந்த 2ன்னு இருக்கிற நபர் தான் கைது பண்ணாங்க இல்லையா நவம்பர் 9ஆம் தேதி. இதுதான் மேஜர் குழு. யாரு? 3 ISIS தீவிரவாதிகள் குஜராத்தில் கைது பண்ணதுக்கும் இவங்க கிட்ட கிடைத்த விசாரணையின் அடிப்படையில் தான் ஸ்ரீநகரில் நெருங்குறாங்க. ஸ்ரீநகர்னா புல்வாமா பகுதியிலும் மற்ற ஸ்ரீநகர்லையும் நெருங்குறாங்க. அங்கே தான் கடைசியாக நமது உளவுத்துறை வந்து என்ன பண்ணாங்கன்னா 2900 கிலோ ஆஃப் எக்ஸ்ப்ளோசிவும் 5 கிலோ வந்து ஹெவி மெட்டலும் மேஜர் டெரர் மாடலை வந்து டெல்லிக்குள்ளே நிகழ்த்துறதை வந்து தடுக்கிறாங்க. அப்போ நம்ம என்ன புரிஞ்சிருக்கலாம்னா மொத்தம் வந்து உங்க 7-8 இடத்துல வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. 7-8 இடத்துல பிளான் பண்ணதில் இப்போ டெல்லியில் நடந்தது வந்து ஒரு 300 கிலோ இருக்குன்றாங்க. அப்போ கைப்பற்றினது எவ்வளோ? 2900, கிட்டத்தட்ட ஒரு 3000 கிலோ இருக்கும். இந்த 3000 கிலோவும் வந்து வெவ்வேறு இடத்துல வெவ்வேறு வகையில் நிகழ்த்துறதுக்கான மிகப்பெரிய ஒரு திட்டத்தை நிகழ்த்தினாங்க. இதற்கான அடிப்படை குழு எங்கே கிடைச்சது அப்படின்னா அக்டோபர் 9ஆம் தேதியில் கிடைச்சது. இப்போ நம்மளுக்கு என்ன டேட்டு? நவம்பர் 10. கடந்த 30 நாட்களில் இந்தியாவுடைய உளவுத்துறை வந்து படு தீவிரமாக ஒவ்வொரு லிங்காக உள்ளே பூந்து எடுத்து அவனை பிடிச்சி அவனை விசாரணை பண்ணி அடுத்த லிங்க்குக்கு போயிட்டு அடுத்த லிங்க்கு கொண்டு போயிட்டு கடைசியில் வந்து நெருங்கினாங்க. பட் நெருங்குறதுலேயும் ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்கு. இன்னும் மேபி இன்னும் ஒரு 3 மணி நேரம் ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்பு இந்த நிகழ்வு நடந்திருந்தது அப்படின்னா இந்த நிகழ்வு தடுத்திருக்கலாம். லைக் நீங்கள் நிறைய வெப்சீரிஸ் எல்லாம் கூட பார்த்துருப்பீங்க, நிறைய வெப்சீரிஸ் நிறைய ஸோ இதெல்லாம் கூட பார்த்துருப்பீங்க. அந்த தீவிரவாத தாக்கம் நடக்கிறதுக்கு முன்பு ஜஸ்ட் மிஸ்ஸில் எஸ்கேப் ஆகும், ஒரு சில இதெல்லாம் வந்து தடுத்திருப்பாங்கல்ல, அதே மாதிரியான நிகழ்வு தான் இதுக்கும் வந்து கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணியிருப்பாங்க. யார் அவன், எங்கேருந்து கொண்டு போயிருப்பான், எங்கே வந்திருப்பான்ற மாதிரி வந்து நெருங்கியிருப்பாங்க. ஏன்னா இந்த சஸ்பெக்ட் வந்து எப்போ அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங் எவிடன்ஸ் கிடைச்சிது அப்படின்னா, அந்த டாக்டர் முசமில் இருக்கான்ல, அவன் வந்து புல்வாமா சேர்ந்தவன். புல்வாமா தாக்குதலுக்கும் அவனுக்கும் இப்போ தொடர்பு இருக்கான்ற கோணத்துலேயும் வந்து விசாரிக்கிறாங்க. ஆனால் இந்த தடவை வந்து முழுக்க முழுக்க அவங்க பயன்படுத்தியது ஒட்டுமொத்தமாக ஒரு 5 மருத்துவர்களை சொல்கிறாங்க. 4 மருத்துவர்கள் வந்து கரைச்சிட்டாங்க, இன்னும் ஒரு மருத்துவர் யாராக இருக்குன்ற மாதிரியான கோணத்தில் வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் ஆப்ரேஷன் ஒயிட் காலர் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஏன் ஒயிட் காலர்னா நேற்று இரவு சொன்ன மாதிரி தான் இது டாக்டர்களை மொத்தமே பிரத்யோகமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் நேற்றிருந்து ஒரு மீடியாவில் வீடியோவெல்லாம் பார்த்தேன் நான், ஒரு லேடி டாக்டர் கூட வந்து கைது பண்ணாங்கன்றாங்க. நான் அதை பற்றின தகவல் எதுவுமே வெளியிடாமல் வைத்திருக்காங்களா, இல்லை அது ஆண் டாக்டர் தான் வந்து பெண் டாக்டர்னு சொன்னாங்களான்ற கோணத்துலையும் பார்க்க முடியுது. சரி, நம்ம என்ன இன்னும் கொஞ்சம் நம்ம டெப்த்தாக புரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய உளவுத்துறை பர்டிகுலராக என்ன செய்யுது, ஐ மீன் மறுவைத்த நபர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஒரு பதிவு பார்க்குறீங்க, சைஃபுல்லா கசூரி, இன்னொன்று வந்து அப்துல் ரகுமான் மக்கி, இவங்க தான் லக்ஸரி தொய்பானுடைய பேச்சாளர்கள், அதாவது இறை பேச்சாளர்கள் சொல்லுவாங்க, அவங்களுடைய மத போதக பேச்சாளர்கள். இந்த 2 பேர்த்துக்கு மிகப்பெரிய தொடர்பு இருக்கான்னா இருக்குது. சைஃபுல்லா கசூரி அண்ட் அப்துல் ரஹ்மான் மக்கி, இவங்களுக்கும் இப்போ நடந்த நிகழ்வுகளுக்கும் சமீபத்தில் இந்த 2 நபர்கள் வந்து அங்கே வெஸ்ட் பெங்கால் பகுதியினுடைய எல்லை பகுதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி உரையாற்றுறாங்க பங்களாதேஷுக்குள்ளார. சரி, நம்ம இரண்டையும் தொடர்புபடுத்த முடியுமா அப்படின்னா, இதே குரூப் வந்து நம்ம பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இருக்கு இல்லையா, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் அக்டோபர் 2024 இந்த ஜகீர் அப்புறம் வந்து ஜகீர் நாயக் 2 பேருமே விசிட் பண்ணி ஒரு எழுச்சி உரையாற்றுறாங்க. அந்த எழுச்சி உரையில் நார்மலாகவே இஸ்லாமை ஏற்றுக்காத நபர்கள், அது ஜூஸாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவங்கள முடிக்கணுன்றது தான் ஒரு எழுச்சி உரை. அவர் பேசினதுக்கப்புறம் அக்டோபர் 2024 பேசினதுக்கப்புறம் ஜனவரி 2025 அசாமில் வந்து 26 ஜனவரி 25, 26 ஒரு குண்டுவெடிப்பு நிகழ்வு ஒன்று நடந்தது. அதற்கு வந்து லக்ஸரி தொய்பா வந்து பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. அந்த இன்சிடென்ட் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய கேப், மறுபடியும் இதே டீம் எங்கே விசிட் பண்ணுறாங்க, நான் சொன்ன அந்த 2 பேருமே பங்களாதேஷனுடைய எல்லை பகுதியில் மிகப்பெரிய ஒரு எழுச்சி உரையாற்றியிருந்தாங்க. இவங்க யாருக்கோட லிங்க் பண்ணுறாங்கன்னா, இலாஹி ஜாகீர். இலாஹி ஜாகீர் வந்து இதுக்கு முன்பு யூகேல பெரிய அளவு குண்டுவெடிப்பு நிகழ்வில் சம்பந்தப்பட்ட நபர். இப்போ அந்த ஒரு இறை பேச்சாளர் தான் இப்போ அடுத்த ஒரு 20 நாளைக்கு பங்களாதேஷ் வந்து அவங்க நாட்டுக்குள்ள இளைஞர்கள் மத்தியில் எழுச்சி உரையாற்றுறதுக்கு கூப்பிட்டுருக்கிறார். இந்த எழுச்சி உரையில் அவரோட மிக பிரதான நோக்கம் என்னன்னா, இஸ்லாம் தான் இந்த உலகின் மிக முக்கிய மதம், இஸ்லாமை ஏற்றுக்காத நபர்கள் இந்த உலகில் வாழ தகுதியற்றவர்கள், அவர்கள் வந்து நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணணுன்ற அடிப்படையில் தான் அவரோட ஸ்பீச் எல்லாமே இருக்கும். ஸோ அவர் வந்து குறிப்பாக யூனுஸ் அரசாங்கம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து கொண்டு வராங்க. ஸோ நேற்று சொன்ன அதே தகவலை தான் நான் மறுபடியும் இந்த தடவை நான் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். இந்த விசாரணை கடைசியில் எங்கே போய் நீ முடியும் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஊடுருவல்கள் இது எல்லாமே பங்களாதேஷனுடைய எல்லை பகுதியை மையமாக வைத்து தான் இது முழுக்க முழுக்க நடந்திருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இனி வருகின்ற விசாரணையும் சரி, வருகின்ற நிகழ்வு எல்லாமே வந்து இந்த ஒட்டுமொத்த தீவிரவாத குழுக்களும் இங்கே பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரும் பாகிஸ்தானையும் விட்டு விலகி அங்கே போயிருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அன்னோன் மேன். அன்னோன் மேன்னா திடீர் திடீர்னு சம்பந்தம் இல்லாமல் சுட்டு வீழ்த்திடுறாங்க இந்த தீவிரவாதிகளை பாகிஸ்தானுக்குள்ளார. அதனால பாகிஸ்தானுக்குள்ளார தீவிரவாதிகள் இருக்கிறது பயந்து அங்கே அடைக்கலம் கொடுக்குறாரு யூனுஸ் அரசாங்கம், பங்களாதேஷில் இருக்கக்கூடிய யூனுஸ் அரசாங்கம். அவர் அடைக்கலம் கொடுத்து தான் இந்த அளவுக்கு நிகழ்ந்திருக்கிறது. நான் இன்னொரு விஷயத்தையும் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். குறிப்பாக ஆப்கானிஸ்தானுடைய வெளியுறவு அமைச்சகம் இங்கே இந்தியாவுக்கு வந்திருந்தாங்க. அப்போ இரண்டு பேரும் வந்து இன்டெலிஜென்ட் விவகாரங்களை நிறைய நம்ம ஷேர் பண்ணணும் அப்படின்ற விவகாரத்தில் கையெழுத்து போட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் கூட இன்று ஆப்கானிஸ்தானுடைய வெளியுறவு அமைச்சகம் சார்பாக ஒரு செய்தி குறிப்பு வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஏற்கனவே இந்தியாவுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்தாங்கன்னா, அவங்க நாட்டுக்குள்ளார ஒரு ISIS தீவிரவாதியை வந்து கைது பண்ணுறாங்க. அவனை கைது பண்ணி விசாரணை பண்ணும்போது அவன் பல திடுக்கிடும் தகவல்களை வந்து சொன்னானா ஆப்கானிஸ்தான்கிட்ட. இந்த ISIS தீவிரவாதி வந்து பேஸ் அவனுக்கு எங்கன்னா ISI. ISIன்னா யார் அப்படின்னா பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பு. பாகிஸ்தானோட உளவு அமைப்பு ஒரு 1000 பேர்த்துக்கு மேலே பிரத்யோகமாக ட்ரைனிங் கொடுத்து 3 நாடுகளை வந்து பிளான் பண்ணுறாங்க. ஒன்று ஆப்கானிஸ்தான், இன்னொன்று ஈரான், இன்னொன்று இந்தியா. குறிப்பாக இப்போ ISIS மாடலை வந்து நீங்கள் தடுக்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த பேச்சுவார்த்தை அணுகுண்டு பாய்ஸுக்கும் செல்ஃபி பாய்ஸு, செல்ஃபி பாய்ஸ்னா யார்? ஆப்கானிஸ்தான். அணுகுண்டு பாய்ஸ்னா யார்? பாகிஸ்தான். இந்த இரண்டு பேர்த்துக்கும் அந்த பேச்சுவார்த்தை தொடர்ந்து முற்றல் மோதி வந்து இன்னும் முடிவு பெறாமல் எல்லை பகுதியில் இன்னும் தொடர்ந்து இந்த சண்டை நிகழ்வுக்கான காரணமாக தான் அப்போ இந்தியாவுக்கு ஒரு எச்சரிக்கையும் கொடுக்குறாங்க. ஒரு பெரிய டீம் களமிறக்கியிருக்காங்க. ஆனால் அந்த பெரிய டீம் நீங்கள் நினைக்கிற மாதிரி பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் கிடையாது. அது வந்து பங்களாதேஷை வந்து மையமாக வைக்கிறாங்கன்ற ஒரு எச்சரிக்கையை ஏற்கனவே கொடுத்துருந்தாங்க. அது இல்லாமல் அவங்களுடைய எக்ஸல பதிவு தொடர்ந்து அவங்களுடைய விசிட்டிங் எல்லாமே சமீப காலமாக பாகிஸ்தானுடைய இராணுவ அமைச்சர் இருக்கட்டும், இல்லை ஆசிப் முனீர் அவர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே அடிக்கடி எங்கே விசிட் பண்ணுறாங்க? பங்களாதேஷுக்கு விசிட் பண்ணுறாங்க. அப்போ நம்ம கவனிக்க வேண்டியது எங்கே அப்படின்னா பங்களாதேஷ். பாகிஸ்தான் இப்பொழுதுக்கு ஒதுங்கி நிற்கிறது. ஏன்னா அவங்க செல்ஃபி பாய்சனுடைய அடியை தாங்க முடியாமல் இருப்பாங்க. ஸோ பார்க்கலாம் இனி அடுத்தடுத்த விசாரணையில் இந்த குறிப்பாக 5 மருத்துவர்கள் யாருடன் தொடர்பில் இருந்தார்கள், எங்கெல்லாம் லிங்க் கிடைச்சது, அடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்ற தகவல் கிடைக்கும். கிடைக்கவில்லை என்றாலும் தேடி உங்களிடம் அளிப்பதுதான் என்னுடைய வேலை. ஸோ முடிந்த அளவுக்கு நம்மளுக்கு குழு கிடைச்சிருன்னு நினைக்கிறேன். ஆனால் இதில் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபைனலாக அந்த வீடியோவோட கன்க்ளூஷன், தேர்தல் வந்துட்டால் இந்த மாதிரி நடக்கும்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஒரு நாட்டில் வந்து குண்டு வெடிப்பு நிகழ்வு ஒரு மாநிலத்தில் நடக்குது. ஃபார் அன் எக்ஸாம்பிள் இப்போ தமிழ்நாட்டில் நடக்குது அப்படின்னா அந்த எந்த ஆட்சியாளர்களுக்கு நல்ல பேரா கெட்ட பேரா? என் கேள்வி அதுதான். இப்போ தமிழ்நாட்டில் இல்லை ஏதோ ஒரு ஸ்டேட்டில் எங்கேயோ நடந்தது அப்படின்னா அது அந்த ஆட்சியாளர்களுக்கு கெட்ட பேர் தான். ஏன்னா என்ன பார்த்துட்ருக்காங்க, உளவுத்துறை என்ன வேலை செய்யுது, எப்படி மிஸ் ஆகணும்னு கேள்வி மேலே கேள்வி வைப்பாங்க. அப்போ இது எலெக்ஷன் சமயத்தில் நடக்குது அப்படின்னா கெட்ட பேர் தான் வரும். எல்லாமே ஏதோ மாற்றி சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நான். என்ன அப்படின்னா 2011 இந்த ஒரு வீடியோ பதிவு பாருங்கள். அங்கே டெல்லியினுடைய ஹைகோர்ட்டில் ஒரு பெரிய குண்டு வெடிப்பு நிகழ்வு நடந்தது. அப்போ நிறைய பேர் இறந்தாங்க. அப்போ சிதம்பரம் அவர்கள் உடனடியாக போனார் ஸ்பாட்டுக்கு. அப்போ போனார். அப்போ இதே கேள்வி அந்த இடத்துல காங்கிரஸ்க்கு வந்து வைக்க முடியுமா? ஸோ இதெல்லாம் அரசியல்லாம் தள்ளி வச்சிருங்க. அரசியல்லாம் ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டு இருக்கிற நிகழ்வு ஏன் இவங்க இப்படி பண்ணுறாங்கன்றதான் எங்கள் கேள்வியே. இப்போ யாரும் யார் மீதும் குறை சொல்லலை. ஆனால் இந்த நிகழ்வு எங்கிருந்து நடந்தது, எப்படி நடந்தது, அதை எப்படி தடுப்பது, அதுதாங்க முக்கிய விவாதமே. ஸோ எலெக்ஷனுக்காக நடக்குது அப்படின்னா அது ஆட்சிக்கு கெட்ட பேர் தான் அது. அப்படின்னா உள்துறை அமைச்சகம் என்ன பண்ணுறாங்கன்னு தானே கேள்வி வரும். ஸோ ஏதோ தவறாக நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் நான். இது என்னுடைய ஹாஸ்பிட்டலில் பார்க்குறேன் நான். ஸோ அரசியலை கொண்டு வந்து புகுத்தாதீங்கன்றது தாழ்மையான வேண்டுகோள். கருத்துக்களை கொஞ்சம் டீசெண்டாக பதிவிடுங்க அப்படின்றதும் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இதை கொண்டு வந்து மதத்துக்குள்ளே வந்து நுழைக்காதீங்க அப்படின்றது இன்னொரு ரெக்வஸ்ட்டாக வைக்கிறேன் நான். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.